இப்போ இந்த ஆட்சி காலத்தில் தேர்தல் அறி- அறிக்கையில் வந்து சொன்னாங்க, இது மாதிரி இபியை வந்து மாதம் மாதம் கணக்கெடுத்து நாங்கள் வந்து அதற்கான வழிவகை செஞ்சு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் செய்யலைங்க. அரசாங்கம் வந்து மாதம் மாதம் கமர்ஷியல் கமர்ஷியல் ஆமாம் கட கமர்ஷியல் அந்த இதை இபியை வந்து மாதம் மாதம் கணக்கெடுத்து கடைக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கடைக்காரங்களா?
ஆனா அந்த அஞ்சு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க காவல்துறையில. எஸ்பியை வந்து காத்திருப்பு பட்டியலில் போட்டிருக்காங்க.
எதில் அஞ்சு பேர்னா திருப்பு திருப்புவனமான
ஆ, திருப்புவனம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அஞ்சு பேர் அந்த குடும்பம் வந்து அந்த அஞ்சு பேரோட குடும்பமும் வந்து இப்போ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரன் ஏன் அரெஸ்ட் பண்ணி மேலதிகாரி கொடுத்த ப்ரெஷர்னால தான் அவங்க பண்ணாங்கன்னு சொல்லி இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு?
அந்த போலீஸாங்க அஞ்சு பேர் மேலதிகாரி கொடுத்த ப்ரெஷர்ல தான் அடிச்சாங்கன்னு சொல்லி சொல்லி
இன்னைக்கு ஐந்து பேர் அவங்க இப்படி இப்போ சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கண் துடைப்பு தாங்க. மேலதிகாரி சொன்னதுனால தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னா எந்த ஒரு நியாயங்க? குற்றம் அது மேலதிகாரியாக இருக்கட்டும், அதை செய்தவராக இருக்கட்டும், குற்றம் குற்றம் தான். இன்னைக்கு நம்ம வந்து போலீஸுக்கிட்ட வந்து நம்ம வ- வழக்குக்காக போகிறோம் அப்படின்னா யார் சொன்னாங்களோ அவங்க தான் முதல் குற்றவாளின்றாங்க. எல்லாருக்கும் அது சட்டம் ஒன்று தானேங்க.
அந்த எஸ்பியை காத்திருப்பு பட்டியலில் தான் போட்டிருக்காங்க. அவருக்கு எந்த தண்டனை கொடுக்க முடியும்?
தண்டனை கொடுக்கணுங்க. இந்த காத்திருப்பு பட்டியல் இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு தாங்க. அது யாராக இருந்தாலும் தண்டனை கொடுத்து தான் ஆகணுங்க.